உன்னிடமிருந்து எங்களுக்கு நீ அருள் வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹாப், நிச்சயமாக நீயே தாராளமாக வழங்கக்கூடியவன் என்பதாக இந்த துவாவை அல்லாஹ் நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக இந்த துவாவை அல்லாஹ் நமக்கு முடிச்சு வைக்கிறான். அப்போ ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நீங்கள் கேளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அந்த ரஹ்மத்தை யாருக்கு அல்லாஹ் முதல்ல கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, அந்த ரஹ்மத்தை அந்த அருளை அல்லாஹ் யாருக்கு முதல்ல கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, யாருடைய பாவங்களை யார் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், என்ன தினமும் நீங்க ரஹ்மத்தை கேளுங்க, அருளை கேளுங்க. அல்லாஹ் அந்த கேட்கக்கூடியவர்களுக்கு யாருக்கு அந்த அருளை அல்லாஹ் வழங்குவான் அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒன்று, யார் அதிகமாக தௌபா செய்கிறார்களோ, யார் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை நிச்சயமாக பெற முடியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது, அந்த அல்லாஹ்வுடைய அருளை யார் பெற முடியும் அப்படின்னு சொன்னா, யார் தன்னுடைய இரத்த உறவுகளை ஆதரிக்கின்றார்களோ, தன்னுடைய இரத்த உறவுகளை யார் ஆதரித்து வாழ்கின்றார்களோ அவங்க என்ன செய்யலாம், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ் விரைவாக வழங்கி விடுவான். மூணாவது சொல்றாங்க, யார் தான் செய்யக்கூடிய செய்து வந்த பாவங்களை கைவிடுகின்றார்களோ, பாவத்திற்கு மன்னிப்பு கேட்பதை தாண்டி தான் செய்து கொண்டிருந்த செய்யக்கூடிய பாவங்களை யார் கைவிடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த அருள் என்று சொன்னால் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அருள் என்றால் அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய, உதாரணமாக ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கிறானா அந்த சந்தோஷத்துக்கு மேல் சந்தோஷத்தை கொடுப்பதுதான் அல்லாஹ்வுடைய அருள். ஒரு பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த பொருளாதாரத்திற்கு மேல் இன்னும் பொருளாதாரத்தை அதிகமாக கொடுப்பதுதான் அல்லாஹ்வுடைய அருள். ஒரு குழந்தை பாக்கியத்தை கேட்கிறோம், அதுல கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னும் கருணை இருந்தா தான் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு உடல்ல பலகீனம் இருக்கின்றது, அந்த பலகீனத்துல உடலுக்கு ஆரோக்கியத்தை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குள்ள கட்டுப்பட்டதுதான். இதுதான் அல்லாஹ்வுடைய அருள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த துவா இருக்குது, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். இந்த துவா அல்லாஹ் நமக்கு வழங்கிய அன்பளிப்பு என்பதாக சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு தான் இந்த துவா என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். இந்த துவாவினுடைய அரபி நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா தமிழ்ல இந்த துவாவினுடைய அர்த்தம் இதுதான். இதை நாம சொல்லி கூட என்ன செஞ்சுக்கலாம், அல்லாஹ்ட்ட கேட்கலாம், இறைவா என் உள்ளத்தை நீ திருப்பி விடாதே எங்களை நேரான வழியில் செலுத்தியதற்கு பின்னால்.
யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை நீ திருப்பி விடாதே, எங்களை நேரான வழியில் செலுத்தியதற்கு பிறகு இன்னும் உன்னிடம் இருந்து அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே தாராளமாக வழங்கக்கூடியவன் என்பதாக இந்த துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லிக் கொடுத்து இதை நீங்க கேளுங்க என்பதாக அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றான். இந்த துவாவின் மூலமாக ரெண்டு விஷயத்தை நாம பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று, நேரான வழியை அல்லாஹ் நமக்கு காமிச்சிருவான். அல்லாஹ் எந்த நேரான வழியை நமக்கு காண்பித்தானோ அதுல இருந்து நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் மாற்ற மாட்டான். இந்த துவாவை கேட்பதை கொண்டு அந்த நேரான வழியிலேயே நம்ம போயிடுவோம். ரெண்டாவது, அவனுடைய ரஹ்மத்து என்னும் அருளை இந்த துவாவின் மூலமாக நாம் எல்லா நிலையிலும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய உலக வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில, நம்முடைய பொருளாதாரத்துல, நம்முடைய வாழ்வாதாரத்துல, நம்முடைய உடல் ஆரோக்கியத்துல, எல்லா வகையிலையுமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்மால் பெற்று கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துவாவாக இந்த துவா அமைந்திருக்கின்றது. எனவே இந்த துவாவை அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய வழிமுறை, நம்முடைய பாதைகளை நேரான பாதையாகவும், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கக்கூடிய நேரங்களில் நமக்கு அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத் என்னும் கருணையும் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.